இதில் தான் அறுபது, முதல்ல முப்பது அடி இருந்து நான் அறுபது அடி வச்சேன்.
அந்த கண்ணுக்கு தெரிகிற வரைக்கும் பாறை நல்லா பாறை. அது கீழே எப்படி இருக்குன்னு தெரியல. இது க போகிற தண்ணி உள்ளே விழுதோ?
ஒவ்வொரு கிலோ ஒரு போர் இல்லை.
ம் ம். நட்டு போர் போட்டிருக்கீங்களோ?
அந்த நெட்டு போர் சைடு போர் எல்லாம் அடப்பட்டு.
ம் சரி.
இது அறுபத்தாறு அடி எழுபது அடி அறுபத்தாறு அடி கிணறு.
கிணறு அறுபத்தாறு அடி. ஒரு வீடு இருக்குது போல்.
வீடு இல்லை, ரூம் தான் பெருசாக இருக்கும், தங்குற மாதிரி இருக்கும்.
ஆ ம். ஓ சரி சரி. இது கரண்ட் எத்தனை இப்போ லைன் இருக்குது?
ரெண்டு சர்வீஸ். அங்கே ஒரு கிணறு,
ஓ, ரெண்டு கிணறு இருக்குது. ம்.
இது ஒரு ரூம்பு பெருசாக இருக்கும்.
ஆ ஆ. Okay okay.
இது ஆடு,
ம்.
ஆடு கொட்டை. இந்த மிஷின் கொலை கட் பண்ணுறது
எல்லாம் அருமையாக இருக்குது ஐயா.
இருங்க.
ம்
இதுவும் எடுக்க போட்டோம். இது ஓப்பனில் வெளியே போயிடக்கூடாது, வெயிலுக்கு ரெஸ்ட் எடுக்கு.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ. அங்கிட்டு கோழி பண்ணை.
இதா இது கீழே கோழி விடலாம்.
ஆ ஆ ஆ. சரி.
இது கீழே கோழி.
தென்னை மரம் எத்தனை இருக்கும்?
தென்னை மரம் இதில் கம்மியாக தான் இருக்கும். அங்கே பேர் இப்போ இப்போ வச்சுருக்காங்க.
ஆ ஆ.
ஃபுல்லாக தென்னை மரம், ஒரு ஐநூறு தென்னை மரம்.
சரி சரி. போரு ரெண்டு போரு தண்ணி இருக்கா? ரெண்
இது கிணத்துக்குள்ளே ஒரு போகிற தண்ணி நல்ல வெளியே அங்கே கடைசியில் ஒரு அங்கே வரைக்கும் போவோமா, வருவாரா வண்டி எடுத்துகிட்டு வருவாரா?
சரி. வே வெளியே போர் இருக்கா? அவர் எங்கே வர போகிறார்?
ம் ஆமாம், அது மோட்ரு இல்லை.
சரி, ஓடுது இல்லை அது. சரி, நான் உள்ளே வந்து பார்த்துக்கிடுதேன்.